வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு முன்னணி ஆட்டோமோட்டிவ் செக்டாரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன குவாலிஃபிகேஷன், மற்ற சம்பள விவரங்களை ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணுமா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா I T I, diploma, B E and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையிலும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், இந்த கம்பெனி சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுங்குவார் சத்திரத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஜெண்டர் பொறுத்தவரையிலும் மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயதுவரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க், என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா quality, production, assembly, machine operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்தவரையிலும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப் டு பத்தொம்பதாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப சேஃப்டி ஷூவோட வர சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், அரக்கோணம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், காவேரிப்பாக்கம், ஆற்காடு, சுங்குவார் சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.